ஆண்களுக்கான biker shampoo. Stop at nothing.
Kathu Karuppu என்ன பேர்? காற்று கருப்பு பேய் பேர் அது. யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணால் காற்று கருப்புன்னு போட்டாக்கா அது பேய் தான் வரும். நான் இன்றைக்கி வந்து காற்று கருப்புன்னு போட்டாலே ஒரு நபரை குறித்து வருது டிக்டாக்கரை. இப்போது வந்து பொருளாதார இது இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கேன். சங்கர் சார் படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்கேன். என்னையும் ஒரு ஆளுன்னு மதித்து எனக்கும் ஒரு சின்ன ரோலாவது கொடுத்தாருங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து இப்போ கொஞ்சம் டெரராக இருப்பேன். இப்போ கொஞ்சம் காமெடி பீஸாக மாறிட்டேன்.
சரி, அப்படி டெரரா இருந்தாலும் ஏன் இந்த மாறிட்டீங்க திடீர்னு?
எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஒரே காரணம் எங்கள் அப்பா இறந்தது தான். அப்பா இறக்கலைன்னா வந்து நான் வந்து காமெடி பீஸாக ஆயிருக்க சான்ஸ் இருக்காது. எல்லாருமே நிறைய பேர் 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. நான் என்னுடைய தாட்டில் வந்து என் தம்பிங்களை படிக்க வைக்கணும், தங்கச்சியை படிக்க வைக்கணும், வீட்டில் அம்மாவை பார்த்துக்கணும், அவ்வளோதான். கெட்டவன் தானே சொல்கிறாங்க, சொல்லிட்டு போட்டோம். பைத்தியக்காரன்னு என் காது படியே சொல்லியிருக்காங்க, அவன் பைத்தியக்காரன் அப்படிம்பாங்க. இப்போலாம் உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் சார். பகல்லலாம் கொத்தனார் வேலைக்கு போவேன். காலெலாம் ஓட்டை போட்டுருவோம் சிமெண்ட்டு கலந்து. நைட்டு போயிட்டு ஆர்கெஸ்ட்ராவில் சான்ஸு கேட்பேன். ஆனால் ஒரு பாட்டு பாடுறேண்ணே, ஆனால் ஒரு பாட்டு பாடுறேண்ணே, டீ வாங்கிட்டு வாப்பாம்பாங்க. டீ வாங்கிட்டு வந்து தருவேன். நிலகால நிற்பேன், ஒரு பாட்டு கிடைக்காது சார். நான் இப்போது ஒரு 2 லைன் பாடுறேன், பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
பாடுங்க.
இப்போ நான் நடித்தது வந்து ரொம்ப நல்லா பண்ணியோ, ரொம்ப நல்லா அழகாக பாடியோ, நல்லா அழகாக டான்ஸ் பண்ணியோ மக்கள் என்னை பைத்தியக்காரன்னு சொன்னால் நான் ஃபெயிலு. இந்த சமுதாயத்தில் நான் ஃபெயிலு. நான் நடித்ததே நான் பைத்தியக்காரன் மாதிரி, நான் பண்ணதே பைத்தியக்காரன் மாதிரி. அப்போ மக்கள் என்னை பைத்தியக்காரன்னு சொன்னால் நான் அங்கே தோற்று போகல, அந்த இடத்துக்கு தான் ஜெயித்தேன்.
கிளிட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரு நேரலை நிகழ்ச்சியில் என் கூட யார் இருக்கிறாங்க அப்படின்னா kaathu karuppu kalai அவர்கள் தான் இருக்கிறாங்க. இவரை பற்றின ஒரு இன்ட்ரோடக்ஷன் நான் கொடுக்கணும் அவசியமே இல்லை, உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். உங்ககிட்ட நிறைய கேள்விகள் இருக்கும், இவர்கிட்ட நான் இதெல்லாம் கேட்கணும் அப்படின்ட்டு உங்கள் சார்பாக அந்த கேள்விகளை நான் இவர்கிட்ட கேட்க போகிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி முழுக்க முழுக்க யார் இந்த kaathu karuppu kalai இதை பற்றி தான் இருக்க போது அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கேட்கலாம். வணக்கம் kaathu karuppu kalai, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன் சார்.
நான் வந்து உங்கள்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்க போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த kaathu karuppu kalai இந்த பேருக்கான அர்த்தம் என்ன? நிறைய இன்டர்வியூவில் நீங்கள் பதில் சொல்லியிருப்பீங்க, அங்கே உண்மையை சொன்னீங்களா பொய் சொன்னீங்களான்னு தெரில, பட் எங்கேயாச்சும் கொஞ்சம் உண்மையை சொல்லுங்கள். இதுதான் உங்கள் ஒரிஜினல் பேரா, இல்லை வந்து டிக்டாக்ல வந்து மக்கள் மனதில் ரீச் ஆகணும் அப்படின்றக்காக ஒரு அடைமொழிக்காக வச்சிங்களா?
இது அடமொழிக்காக வச்சது தான். என்னுடைய பேர் வந்து கலை. அது வந்து மக்கள் மத்தியில் வந்து டிஃப்ரெண்ட்டான ஒரு நேம் கொண்டு போனால் தான் வந்து மக்கள் மத்தியில் என்றைக்குமே இருக்கும். இப்போ எடுத்துக்காட்டு, இப்போ ஜிபி முத்து அவங்க வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிற வரைக்கும் தான் அவங்க பேர் இருக்கும். ஜிபி முத்துன்னா ஒரு 10 வருஷம் கழிச்சு அவங்க ட்ரெண்டிங்கில் இருந்தால் அவங்க பேர் நிற்கும், இல்லைன்னா தெரியாதுன்றவாங்க. காற்று கருப்பு கலைன்னாக்கா 30 வருஷம் 50 வருஷம் கழிச்சு கேட்டாலும் தெரியும். காற்று கருப்பு என்ன பேர்? காற்று கருப்பு பேய் பேர் அது.
யூடியூப்பில் வந்து சர்ச் பண்ணால் காற்று கருப்புன்னு போட்டாக்கா அது பேய் தான் வரும். யூடியூப்பில் சர்ச் பண்ணால், கூகுளில் சர்ச் பண்ணால். இன்றைக்கி வந்து காற்று கருப்புன்னு போட்டாலே ஒரு நபரை குறித்து வருது டிக்டாக்கரை. அதுக்காக தான்.
இப்போ உங்கள் வீடியோஸ்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். சமோசா விற்கிற மாதிரி, பஸ் ஸ்டாண்டில் பிச்சை எடுக்கிற மாதிரி, காட்டுக்குள்ளே போகிற மாதிரி, அப்புறம் வந்து இறந்து போனவங்க மாதிரி வேஷம்லாம் போட்டுக்கிட்டு, ஸோ நிறைய தொழில் பண்ணுற மாதிரிலாம் போட்டிருக்கீங்க. உங்களோட உண்மையான தொழில் இல்லைன்னா நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க வருமானத்துக்காக?
வருமானத்துக்காக வந்து இப்போது வந்து பொருளாதார இது இப்போதைக்கு பிரச்சனை இல்லை. இப்போதைக்கு ஷூட்டிங் போயிட்டுருக்கேன். சங்கர் சார் படத்தில் நடிச்சிக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போதைக்கு வருமானம் எதுவும் இல்லை. மூவி தான் ஆக்ட் பண்ணிகிட்ருக்கேன்.
நிஜமாக சங்கர் சார் படத்தில் கமிட் ஆகிட்டீங்களா?
நிஜமாகவே ஆகிட்டேன்.
இப்போ சங்கர் சார் அந்த கதையை உங்கள்கிட்ட நேர்லேயே வந்து சொன்னாரா?
இல்லை இல்லை, சொன்னாங்க, அவங்க அசிஸ்டண்ட் சொன்னாங்க.
அசிஸ்டன்ட் மூலயமா?
ஏன்னு கேட்டிங்கன்னா சங்கர் சாருக்கு என்றைக்குமே வந்து ரொம்ப நன்றி. அது எவ்வளோ நன்றி சொன்னாலுமே அது ஈடாகாது. ஏன்னு கேட்டிங்கன்னா என்னையும் ஒரு ஆளுன்னு மதித்து எனக்கும் ஒரு கொஞ்சம் சின்ன ரோலாவது கொடுத்தாருங்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர் படத்தில் சும்மா போயிட்டு வந்தாலே அது ஒரு நேம் ஆகிடும். சங்கர் சார்னாலே அது ஒரு பிராண்டட் டைரக்டரில். அதனால் அவருடைய படத்தில் எனக்கு சின்ன ரோல் கிடச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ரயில்வே ஸ்டேஷனில் அப்புறம் பஸ் ஸ்டாண்டில் அந்த பொது இடங்களை வந்து கூட்டத்தோட கூட்டமாக நின்றுக்கிட்டு உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட கேமரா கொடுத்து அங்கேருந்து மச்சான் ரெடியாக ரோல் போட்டேன்னு சொல்லிட்டு திடீர்னு ஆடுறீங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து எல்லாருமே தெரிச்சு ஓடுறாங்க, ஏ யாரோ கூட்டத்துல வந்து ஆடுறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி உங்களால் அது முடியுது? ஏன்னா நாங்கள்லாம் செல்ஃபி எடுக்கும்போது பக்கத்தில் ஆள் இருந்தாலும் செல்ஃபி எடுக்க வராது. ஸோ அவ்வளோ கூட்டத்தில் திடுதுப்புன்னு ஆடுறீங்க கையில் கட்டிட்டு, என்ன காரணத்துக்காக?
ஆணு அது எல்லாமே வந்து ஃபேமஸ் ஆகணும், நம்ம ஏதாவது நமக்குன்னு ஒரு அடையாளத்தை பதிக்கணும் அப்படின்னு தான்.
ஒரு மாதிரி கூச்சமாக இருக்காதா, ஐயோ இத்தனை பேர் பார்க்குறாங்களே, ரொம்ப ஷையாக இருக்குது அப்படின்ட்டு?
இல்லை, அந்த கூச்சத்தையும் தாண்டி அதுக்கு மேலே உள்ள வலிகள் தான் அதுக்கு காரணம். அதுக்கு முன்னாடி நான் அந்த சினிமா துறையில் வந்து சான்ஸ் கேட்டு அலையும் போது உள்ள அந்த வலிகள் தான் அது, அதோடைய எஃபெக்ட்டு தான் அந்த இது பப்ளிக்காக போய் ஆடுறது. நானுமே சரி அப்போது வந்து கூச்சப்பட்டு ஆட மாட்டேன். அந்த வலி கொடுக்க கொடுக்க இந்த இந்த பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து யார் எந்த நிலைமையை மாற்றுறாங்க போகிறாங்களோ அதுக்கு ஒரு 60% காரணம் சுற்றி நடக்கிற ஒரு கிளைமேட்டு தான், மக்கள் தான் காரணம், மற்ற நடக்கிறது தான் காரணம். நானும் அந்த அதனால் சினிமா சான்ஸ் எனக்கு கிடைக்கலங்கிறதுனால அதை அந்த ஒரு இதனால நம்ம நடிக்கணும் பண்ணணும், இங்கே போய் சான்ஸ் கேட்டால் அங்கே போய் சான்ஸ் கேட்டால் யாருமே சான்ஸ் கொடுக்கல. இவங்கெல்லாம் என்ன கொடுக்குறது, நம்ம இது பண்ணி ஆகணுன்ட்டு சொல்லி அந்த வெறி வந்து தான் பண்ணேன், ஏதாவது ஒன்று பண்ணணும்.
இப்போ ஆரம்பத்தில் kaathu karuppu kalai எப்படி இருந்தார்? ஏன்னா இப்போ வந்து நீங்களே சொன்னீங்க, நான் பைத்தியக்காரத்தனமாக பண்ணுவேன், மக்கள் வந்து அவன் பைத்தியண்டா என்னாலும் பண்ணிட்டு போகிறான் அப்படின்னு. இப்போ நிறைய வீடியோஸ்லாம் பண்ணுறீங்க, நிறைய பப்ளிக் பிளேஸில் ஆடுறீங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே kaathu karuppu kalai வந்து ஆரம்பத்தில் இந்த மாதிரி தான் இருந்தாரா? ஸ்கூல் படிக்கும்போது, காலேஜ் படிக்கும்போது அப்போல்லாம் நீங்கள் எப்படி இருப்பீங்க?
ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வந்து காமெடி பண்ணுவேன். அப்பயும் காமெடி பண்ணி சிரிக்க வைக்கிறது வழக்கம். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா சண்டை வச்சோன்னா கொஞ்சம் அது சின்ன வயசில் எல்லாத்துக்குமே உள்ளது தான். அடித்து சண்டை இதே மாதிரி போயிட்டுருக்கோம், அவ்வளோதான். அப்போ கொஞ்சம் டெரராக இருப்பேன். இப்போ கொஞ்சம் காமெடி பீஸாக மாறிட்டேன்.
சரி, அப்படி டெரராக இருந்தாலும் ஏன் இந்த மாறிட்டீங்க திடீர்னு ஒரு காமெடி பீஸா நம்ம என்னத்தாச்சும் போட்டுக்கிட்டு அப்படி நடுவில் போயிட்டு ஆடிக்கிட்டு இருக்க மாதிரி என்ன காரணம்?
எல்லாத்துக்கும் காரணம் வந்து ஒரே காரணம், எங்கள் அப்பா இறந்தது தான். அப்பா இறக்கலைன்னா வந்து நான் வந்து காமெடி பீஸாக ஆகிருக்க சான்ஸ் இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போலேருந்தே வந்து அது சண்டை சச்சரவு நிறையா அது மாதிரி போயிட்டுருக்கும். அப்பா இறந்தவுடனே வந்து ரொம்ப வீட்டில் வந்து சூழ்நிலை சரியில்லை. அதனால் எங்கேயுமே யாருமே சண்டைக்கு வந்தால் கூட அவங்கள்ட்ட சாதுவாக போகிறது, சரிங்க சரிங்கன்னு சொல்லிட்டு 2 தம்பிங்களை படிக்க வைக்கணும், தங்கச்சியை படிக்க வைக்கணும், அப்புறம் வீட்டில் அம்மா எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறதுனால ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப தன்னை எல்லாருமே நிறைய பேர் 1000 பேர் 1000 சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து kaathu karuppu kalai நல்லவனா கெட்டவனா, அவங்க கெட்டவன்னு சொன்னால் நான் கவலைப்பட மாட்டேன். நான் என்னுடைய தாட்டில் வந்து என் தம்பிங்களை படிக்க வைக்கணும், தங்கச்சியை படிக்க வைக்கணும், வீட்டில் அம்மாவை பார்த்துக்கணும், அவ்வளோதான். கெட்டவன் தானே சொல்கிறாங்க, சொல்லிட்டு போகட்டும். பைத்தியக்காரன்னு என் காது படியே சொல்லியிருக்காங்க. நான் அங்கே இந்த பக்கம் போவேன், அவன் பைத்தியக்காரன் அப்படிம்பாங்க. அப்போல்லாம் உள்ளுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிடும். கலங்கிட்டு அதுக்கப்புறம் சிரிப்பேன். ஒரு கட்டம் வந்து கண்ணு கலங்கிடும், அப்புறம் சிரிப்பேன் கடைசியாக. என்னென்னு கேட்டிங்கன்னா பைத்தியக்காரன்னு சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்க? நான் வந்து உண்மையாக வந்து பைத்தியக்காரன் மாதிரி அவங்கள நடிக்கிறேன். இப்போது ஒரு கலைஞனாக ஒரு திரையில் வந்து பைத்தியக்காரன் மாதிரி நடித்து அதை வந்து ரியலாக பார்க்குறவங்களும் இவன் பைத்தியக்காரன், ஒரு இதில் வந்து கொலகாரன் மாதிரி திரையில் நடித்து படத்தில் நடித்து ரியலாக பார்க்கும்போது அவன் பாருங்க எப்படி அவனை பார்த்தாலே பயமாக இருக்கு, அவன் உண்மையாக கொலகாரன் தானே, அந்த ஃபேஸ் கட்டை கொடுத்தாங்கன்னா அவங்க தான் கலைஞன். அந்த 100% இருக்கிறதுனால தானே அந்த திரையில் பார்த்துட்டு கூட நேராக பார்க்கும்போது ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்த மக்கள்கிட்ட வந்து நான் பைத்தியக்காரன் தான் நான் அங்கே நடிச்சிருக்கேன். இப்போ நான் நடித்தது வந்து ரொம்ப நல்லா பண்ணியோ, ரொம்ப நல்லா அழகாக பாடியோ, நல்லா அழகாக டான்ஸ் பண்ணியோ மக்கள் என்னை பைத்தியக்காரன்னு சொன்னால் நான் ஃபெயிலு. இந்த சமுதாயத்தில் நான் ஃபெயிலு. நான் நடித்ததே நான் பைத்தியக்காரன் மாதிரி, நான் பண்ணதே பைத்தியக்காரன் மாதிரி. அப்போ மக்கள் என்னை பைத்தியக்காரன்னு சொன்னால் நான் அங்கே தோற்று போகல, அந்த இடத்துல தான் ஜெயித்தேன். இப்போது இது கதையானாலும் வெறும் கனவா போனாலும் ஒரு வரலாறு தான், வீர தாலாட்டு தான். இப்படி நான் பாடி நான் பைத்தியக்காரன்னு சொன்னால் நான் தோத்துட்டேன். மக்கள் இதை தான் ஏற்றுக்கிறாங்கன்னு சொல்லி இது கதையானாலும் வெறும் கனவா இப்போ பாட முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா அது பாடும்போது ரொம்ப பெயின் ஆகும், ரொம்ப கஷ்டப்பட்டேன். எல்லாருமே கமாண்டு பண்ணுறாங்க, ஈஸியாக முன்னுக்கு வந்துட்டேன், என்ன வேணால் சொல்லலாம். நான் கஷ்டப்பட்டேன், அதனால் பெயின் ஆச்சு, எனக்கு ஜுரம் வந்துச்சு, அந்த தொண்டை வந்து அவ்வளோ வலிச்சுது. அந்த டிக்டாக்ல அந்த வெறி, அந்த நான் எடுத்தது எல்லாமே இதாக இருக்கும். இன்றைக்கி ஜிபி முத்தாண்ணா மேலே எனக்கு தனிப்பட்ட எந்த கோபமும் கிடையாது. என்னென்னு கேட்டிங்கன்னா எங்களுக்குள்ளே போட்டி இருக்கலாம். அது வந்து நான்லாம் வந்து மற்றவங்க மாதிரி நான் ஒன்றும் அப்படியே வெள்ளை சட்டை போட்டவொடனே அப்படியே ரொம்ப நல்லவன், அப்படியே நான் வந்து நல்லவன் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நார்மலாக போட்டி இருக்கும், ஆனால் பொறாமை கிடையாது. அவர் ஈக்குவலுக்கு வரணும், அவரை தாண்டி போகணுங்கிறது எல்லாத்துக்கும் உள்ள தாட்டு தான். இப்போ உங்களுக்கு நீங்கள் பார்க்குற வேலையில் வந்து உங்களுக்கு மேலே இருக்கவங்கள நீங்கள் தாண்டி போகணுன்னு நினைப்பீங்க, அதுதான் இயல்பு. அந்த மாதிரி தாண்டி போகணுன்னு நினச்சிக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
உங்களுக்குள்ளே இவ்வளோ வழிகளை வச்சுருக்கீங்க. ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் இவன் ஏதாவது காமெடி பண்ணிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம் பாப்பா, இல்லாட்டி என்னைக்காச்சும் அப்படி சொல்லிட்டு பாடுவோம் அப்படின்னு மட்டும்தான் தெரியுதுல்ல. உங்கள் ஃபேமிலியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார், ரொம்ப கஷ்டப்பட்டேன். நான் அன்றைக்கி வந்து இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, நீ உன் திறமையை காட்டி வந்திருக்கலாம், உனக்கு தான் திறமை இருக்கே, நீ எப்படி வந்திருக்கலான்னு. அப்படி வர விடலை சார். திறமையை காட்டி இங்கே வரலான்னு அப்படி ஒரு இது இங்கே அமைப்பு இருந்தால் நான் தான் அப்படி வந்திருக்கலாமே. அப்படி இல்லையே, இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன் சார். வீட்டு சூழ்நிலைனால போயிட்டு நான் பகல்லலாம் கொத்தனார் வேலைக்கு போவேன். பெரிய ஆள் வேலைக்கு போயிட்டு மம்முட்டி பிடிச்சி செஞ்சுட்டு காலெலாம் ஓட்டை போட்டுருவோம் சிமெண்ட்டு கலந்து. அப்படி பண்ணிவிட்டு அடுத்த நாள் நைட்டே போவேன். நைட்டு போயிட்டு ஆர்கெஸ்ட்ராவில் சான்ஸு கேட்பேன். ஒரு ஒரு மேடையாக அப்படியே போயிட்டு இந்த மேடையில் அண்ணா ஒரு பாட்டு பாடுறேண்ணா, அண்ணா ஒரு பாட்டு பாடுறேண்ணா, இதே தரேன்ப்பா, இதே தரேன்ப்பா, இதே தரேன்ப்பா, டீ வாங்கிட்டு வாப்பாம்பாங்க. டீ வாங்கிட்டு வந்து தருவேன். நிலகால நிற்பேன், ஒரு பாட்டு கிடைக்காது சார். இன்றைக்கி இதே ஆர்கெஸ்ட்ராவில் வந்து இன்றைக்கி வந்து எனக்கு கெஸ்ட்டாகவே கூப்பிட்றாங்க. அது எனக்கு பெருமை தான், சந்தோஷம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போ எனக்கு சான்ஸ் கொடுத்தவங்க நல்லவங்களும் இருக்காங்க. நான் 50 மேடையில் ஏறினேன்னா 5 பேர் எனக்கு சான்ஸ் கொடுத்தாங்க. எல்லாரையும் குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கேன். மேடையில் ஒவ்வொரு மேடையிலையும் சான்ஸ் கொடுங்க, சான்ஸ் கொடுங்க, ஒரு பாட்டு பாடுறேன் அப்படின்னு. நான் இப்போது ஒரு 2 லைன் பாடுறேன், பாட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறீங்களா?
பாடு.
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயை நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து வாழும் காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, மேலும் நானும் சொன்னதே அதை நான் அறிவேனே, அம்மா என்று மண்ணிரவே அகிலம் யாவும் ஆள்கிறதே, ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயை நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
நல்லா தம் கட்டி சூப்பராக தான் பாடுறீங்க. அப்புறம் ஏன் மற்ற இடங்களை வந்து அந்த குரலை ஏன் எடுக்கிறீங்க? நல்லா தானே இருக்குது.
அது அந்த அந்த குரலை எடுத்துத்தாட்டு தான் சார் அந்த Kathu Karuppu Kalaiயே தமிழ்நாட்டுக்கு தெரிஞ்சது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க அப்பா அவர்கள் வந்து சமீபத்தில் இறந்துட்டாங்க அப்படின்னு. அப்பா தவறுனதுக்கு அப்புறமா குடும்ப சூழ்நிலை எப்படி இருந்துச்சு? குடும்பத்தை யார் பார்த்துக்கிட்டா?
நான் குடும்பத்தை நான் தான் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டேன். அது மக்கள் பார்க்குறவங்க, இவங்க பார்க்குறவங்களுக்கு வந்து நான் பைத்தியக்காரனோ எப்படி வேணால் தெரியலாம்.
ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய ஊரில் சரி, என்னுடைய சொந்தக்காரங்க சரி, எல்லாத்துக்குமே ஒரு பொறுப்பான பையன்தான் இருப்பேன். இப்போ இவ்வளோ பேர் தமிழகத்தில் இருக்காங்கல்ல, யாருன்னா ஒருத்தங்க இப்போ சேனல் பார்க்குறவங்க கூட இருக்கட்டும், யாருன்னா கிளம்பி வந்து என் ஊரில் வந்து என்னை பற்றி என்னுடைய பேரை விசாரித்து பார்க்கட்டும். என் ஊர் துபாயிலேயோ சிங்கப்பூர்லேயோ இல்லை, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் வடுகர்பாளையம். வந்தாங்கன்னா 4 பேர்கிட்ட விசாரிக்க சொல்லுங்கள், காற்று கருப்பு கலைனா எப்படின்னு கேட்க சொல்லுங்கள். அந்தளவுக்கு தங்கமான பையனாக இப்போ குனிஞ்ச தலை நிமிராத. இப்போது வந்து யூடியூப்பில் வந்து நானும் ட்ரெண்டிங் ஆகணுங்கிறதுக்காக 4 பொண்ணுக்கிட்ட லவ் பண்ணுற மாதிரி பேசுகிறது, இது பண்ணுற மாதிரி எனக்கு வேறு வழி தெரில சார். நான் பேச வேண்டிய கட்டாயத்துக்கு சூழ்நிலைக்கு எனக்கு என்னுடைய இலக்குக்கு அது தேவைப்படுது, அதனால நான் பேசுகிறேன். ஆனால் ரியலான ஒரு கேரக்டர் என்னான்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு பொண்ணு வந்தாலே நாங்கள் தலையை கீழே குனிஞ்சிருவோம்.
நிஜமாவா?
ரியல் கேரக்டர் தான் என்றைக்குமே சரி, இன்றைக்கின்னு சொல்ல எப்பயுமே இதுதான் என்னுடைய ரியல் கேரக்டர். இன்டர்வியூக்காகலாம் சொல்ல கிடையாது, உண்மையாகவே ரியல் கேரக்டர் இதுதான். எனக்கு பேச வராது ஃபஸ்ட்டு. அது கூச்ச சுபாவம் ரெண்டு. அது பொண்ணுங்களாம் இருந்தால் கூச்சப்படுவேன் நான், பசங்களாக இருக்கும்போது பேசுவோம் கொஞ்சம். எங்கள் அம்மாவுக்கு வந்து என்னால் அதிகமாகவும் செய்ய முடியல, வீட்லேயும் அதிகமாக செய்ய முடியல. ஒரு ஆள் நான் ஒன்றும் பண்ண முடியல. அப்பா இறந்தோடனே அம்மா கொஞ்ச நாள் வேலைக்கு போனாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கும் முடியல, உடம்பு முடியல, தொண்டையில் வந்து தைராய்டு பிரச்சனை, ரொம்ப கஷ்டப்பட்டோம் சார். 2 தம்பிங்களை படிக்க வச்சேன், தங்கச்சியை படிக்க வச்சேன், எல்லாத்தையும் நான் தான் பார்த்துக்கிட்டேன். தம்பிங்க வந்து படிப்பை நிறுத்துகிறேன்னாங்க, நீங்கள் நிறுத்தாதீங்க, நான் கஷ்டப்பட்டாவது நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ இதுன்னேன். அதுக்கான பலன் ஏதோ கடவுள் இப்போ தான் கொடுத்துருக்காரு. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில சார்.
நீங்கள் தண்ணி என்ன குடிக்கிறீங்களா?
இல்லை, அது இல்லை சார், எல்லோரும் கமாண்ட் அடிக்கிறாங்க, எல்லாம் அவங்களுக்கு என்ன தெரியும்னு தெரில, அவங்க விருப்பத்துக்கு கமாண்ட் அடிக்கிறாங்க. ஆனால் வந்து இங்கே என்ன நடக்குது, எதனால இதெல்லாம் நான் பண்ணுறேன்னு யாருக்குமே தெரியாது. இது மக்களுக்கு என்னமோ பைத்தியம் மாதிரி வீடியோ போடுறான், ஏதோ பண்ணுறான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய லட்சியத்துக்கு இவங்க யாருமே இதுங்கள சார். இங்கே இந்த நாங்கள் பிறந்து வளர்ந்த இந்த உலகத்தில் வந்து நான் வந்து ஒரு சிங்கராக ஆகணும், எப்படி ஆகிறது? ஆக முடியல. ஒவ்வொரு இடத்துலையும் மேடையில் ஏற விட மாட்டேங்கிறாங்க. எங்கே போனாலுமே பாட்டு கற்றுக்கணுன்னா பல வருஷம் ஆகுது. எப்படி தான் நான் அந்த உலகத்தில் ஒரு சாதிக்கிறது? ஒரு காமெடி பண்ணணும், மக்களை சிரிக்க வைக்கணும், அந்த மேடையில் ஏறணுன்னா அது வந்து உள்ளுக்குள்ளேயே ஊறி போயிடும் சார். அது வந்து எப்படின்னு தெரியல. அது அது பாடணும் ஆடணும் அப்படின்னு கலை உடம்புல ஊறி போனது ஒன்று. அதனால் அந்த வேலை செஞ்சுட்டு அந்த வேலை செஞ்ச காசு எடுத்து போய் வீட்டில் கொடுக்குறேன். அந்த கொஞ்ச நேரம் கிடைக்கிறதுல அந்த கேப்பில் தான் நான் வந்து டிக்டாக் பண்ணேன்.
ம்.
வேறு என்னால் எதுவும் பண்ண முடியல. என்னுடைய டேலண்ட்டை காட்டி வீடியோ பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த டேலண்ட்டை காட்டி நான் வந்து இன்றைக்கி வந்து இங்கே சென்னையில் வந்து என்னால் பண்ண முடியல சார். வீட்டில் அப்பா இறந்துட்டார். அங்கே அம்மா ஃபோன் அடித்து, இப்போ லோன் பணம் கட்டணும், அதுக்கு கட்டணும், இதுக்கு கட்டணும், அந்த பாப்பாவுக்கு படிக்க வைக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும், தம்பிக்கு பேக் வாங்கணும், இப்படியே ஏகப்பட்ட ஃபோனு. சென்னையில் வந்து எங்கே சார் நான் சான்ஸ் தர்றது? நான் எங்கே கூலி வேலைக்கு போக டைமு காலைல 9 மணிக்கு போனால் நான் சாயந்தரம் 6 மணிக்கு வருவேன். இதில் கமெண்டில் ஏகப்பட்ட பேர் சார். ரொம்ப பேர் டிக்டாக் பண்ணும்போது நான் வந்து எனக்கு டைமே இருக்காது வேலைக்கு போகிற டயத்தில். அந்த டயத்தில் வந்து நண்பர்களே காலைல எழுந்துச்சி இப்போ தான் அங்கே தான் எங்கள் ஊர், நான் அங்கே பாத்ரூம் போகிறதுக்காக வந்தோம். அதான் ரொம்ப பேர் கேலி பண்ணிட்டாங்க, பாத்ரூம் போகிறதெல்லாம் வர்றதான், காட்டெல்லாம் வீடியோ எடுத்து போடுறான், காட்டுக்குள்ளேயே இருக்கான்னு. ஆனால் அவங்களுக்கு யாருக்குமே தெரியாது சார், அந்த காட்டுக்கு போகிற டைம் மட்டும்தான் எனக்கு வந்து ஃபோனை எடுக்க முடியும்னு. மற்ற நேரம் 9 மணிக்கு மேலே நான் வேலைக்கு போய்டுவேன் சார். 6 மணிக்கு தான் வருவேன். நைட்டில் வீடியோ பண்ண முடியாது. சரி பகலில் ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும், ஒரு இதுக்காக ஒரு கூலி வேலை செய்கிறவங்களாம் வீடியோ போடக்கூடாது சார். அதனால தான் நான் போட்டேன். எனக்கு தெரிஞ்சதை நான் பண்ணேன்.
ஓகே, kaathu karuppu kalai, எனக்காக நேரம் செலவழித்து நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. சங்கர் சார் படத்தில் கமிட் ஆயிருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ அந்த படமும் சரி நீங்களும் சரி சூப்பராக வெற்றி அடைய இருக்கு. வாழ்க்கையில் முன்னேறி வர்றதுக்கு எங்கள் சார்பாக ஒரு பெரிய வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
நன்றி.
நன்றி.
ஆண்களுக்கான biker shampoo. Stop at nothing.